பலவீனமா இருக்கிறவர்களுக்கு தான் உடனே சிலது கிடைக்கும். ஆமா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டா கிடைக்குன்னா நீங்க ம் நீங்க பயங்கரமான ஆளுன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்க. ஏ இங்க பாருங்க, இளைய குமாரனுக்கு, இளைய குமாரன் ஏற்கனவே ஆஸ்தியை பாதியை பிடுங்கிட்டு போனவன், தேசிகள் இடத்துல செலவு பண்ணுவேன், எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு தானே போனான். கரெக்டு தானேப்பா? போயிட்டு திரும்பி பயவுல வருது. ஏசப்பா நேரா பாரு, தகப்பன் வந்துட்டு என் செல்ல கிளி இப்படி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து வஸ்திரத்தை மாற்றி பாதரட்சியை மாற்றி குளிப்பாட்டிட்டு மோதிரத்தை போட்டு சரப்பணியை போட்டு ஏ ஆட்டாடுறான் மாட்டாடுறான்னு பாட்டு கச்சேரி. வீட்டில் இருக்கிற ஒரு பையன், மூத்த பையன் வந்துட்டு சொல்றான், யோ நீ மனுஷனாயா? பாதி பயலுக்கு இப்போ அப்பாவெல்லாம் அப்படிதான் பேசுறாங்க, கெல்ட்டு பையன். இல்லை, ஒரு பையன் சொல்றான், அவங்க அப்பாவுக்கு பேர் வச்சிருக்கான் மிலிட்ரி மேன். இன்னொருத்தன் செக்யூரிட்டிங்க. நம்ம வாலிப பயலுக்கு அப்பாவுக்கு பேர் வைக்கிற பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிங்கிறான் அப்பாவே. ஒருத்தன் மிலிட்ரி மேன்ங்கிறான், ஒருத்தன் செக்யூரிட்டிங்கிறான். பயங்கரமா பேர் வச்சுட்டு இருக்காங்க பல ஆட்கள். ஆ இப்போ மூத்த பையனுக்கு ஒரே கோபம் வருது. ஏய், நான் வீட்லயே இருந்துகிட்டு இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸோட போய் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு க ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியாவது எங்கள் ஐயா அடிச்சாரா? இல்லை, எவ்வளோ கோபமா இருக்கும். அவன் சொல்றான், எப்பா அவன் மரித்து விட்டான், அவன் மரித்துட்டான், அதனால தான் நான் கொடுக்குறேன். ஏன் சில பேருக்கு ஆண்டவர் உடனே அற்புதம் செய்கிறார் உங்களுக்கு புரியுதா? உடனே கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார் தெரியுதா? அவங்க திரும்பி பின்மாற்றத்துக்குள்ள போயிடக்கூடாதுன்னு, திரும்பி மறிச்சிடக்கூடாதுன்ட்டு, திரும்பி கர்த்தரை விட்டு தூர போயிடக்கூடாதுன்னு உடனே கொடுக்கிறார் என்றால் அவங்க நீதிமான் என்பதற்காக அல்ல, அவங்க ரொம்ப பலவீனமானவர்கள் என்பதற்காகத்தான். ஆமென், ஆமென். கர்த்தர் தலதை சீக்கிரமா செய்கிறார். ஏன் யவீருவின் மகளுக்கு உடனே, ஏன் நூற்றுக்கு அதிபதிக்கு உடனே, ஏன்னா சில பலவீனத்துல இருக்கிறவர்களுக்கு தான் உடனே. ஆனா ஏன் லாசரு வீட்டுக்கு கர்த்தர் இன்னும் இரண்டு நாள் தாமதம் பண்ணி இன்னும் இருப்போம் என்று செய்தி வந்ததுக்கு அப்புறமும் தாமதிக்கிறார் என்றால், நான் சொல்லுகிறேன், சில வேண்டும் என்று சில தாமதங்கள் வரும்போது உங்களுக்கு சொல்லுகிறேன், அவன் மரித்து கல்லறைக்குள் வைத்து நாலு நாள் ஆயிற்றே நாருமை என்று சொன்னதற்கு பின்பாக மரித்த பின்பு இயேசு புறப்பட்டு வாருங்கள் போவோம் என்று சொல்லி கல்லறைக்கு முன்பாக கல்லை புரட்டை சொல்லி லாசருவே வெளியே வா என்று சொல்லி அவன் திரைச்சீலை அவன் சீலையெல்லாம் பிடுங்கி எடுத்து அவனை உயிருள்ளவனா இயேசு நிறுத்துறதற்கு காரணம் என்ன தெரியுமா? சில வேணும்னே தாமதிக்கிறார்னா மகிமை உங்களுக்கு செய்ய போகிற காரியம் பெருசா.